ஹாய் கைஸ், நான் உங்களை ஐடி இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அழகப்பா ஜூஸ் கடைனா எல்லாருக்குமே தெரியும். அது ஆப்போசிட்ல வந்து அண்ணாச்சி குழம்பு சாப்பாடு கடை இருக்கு. ஓகே, அங்கே தான் போக போகிறோம். அங்கே என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாப்பாடுல வந்து ஆக்சுவலாக சாப்பாடு ரேட்டு முதல்ல 120 ரூபா தான் அங்கே வாங்க போயிட்டு இருக்கேன். வாங்கிட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து சாம்பார், அந்த 120 ரூபா சாப்பாடுல வந்து உங்களுக்கு சாம்பார் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி குழம்பு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனானம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பொரிச்ச மீன் வச்சுக்கிறாங்க. அப்புறம் பீட்ரூட்டு, அப்புறம் இன்னொரு கூட்டு, எல்லாமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை சாப்பிட்டுட்டு சரி பசியில் இருக்கேன். ஆக்சுவலாக அதை சாப்பிட்டுட்டு எப்படின்னு சொல்கிறேன். ரவி புகழ்லாம் இருக்கு. அப்படியே தள்ளி போயிட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த அம்மையார் கோயில் இருக்கு. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாச்சி குழம்பு சாப்பாடு கடை அப்படி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அங்கே போய் பயன்பெறணும் அப்படின்னா வீடியோ. கண்டிப்பாக அது கணேஷ் சார் தான் அதுக்கு உரிமையாளர். ஓகேவா, அந்த ஹோட்டலுக்கு நான் போனேன், கேட்டேன், கொடுத்தாங்க. 120 ரூபா சொன்னா ஷாக் ஆயிடுச்சு. எனக்கு சாப்பாடு கொடுக்க அப்படின்ட்டேன். சாப்பிட்டு வீடியோ போடுறேன் அப்படின்னா சரி, நாங்கள் அதான் வீடியோ பார்க்க போறீங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். சாப்பாடு பிரியராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்க. ரசம்லாம் எப்படி இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரசம் பிடிக்கும், அப்புறமா கோழி குழம்பும் பிடிக்கும், சாம்பாரும் பிடிக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பும் பிடிக்கும். எல்லாம் சேர்த்து ஒரு மஜாவா கலக்கி சாப்பிட போகிறோம். எந்த இடத்துல இருக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அழகப்பா ஜூஸ் கடைக்கு நேரு ஆப்போசிட் அம்மையார் கோயில் பக்கத்தில் ரவி பூக்கெல்லாம் தாண்டி இப்படியே வந்துட்டு இருந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. ஓகேவா, அண்ணாச்சி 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 அப்படி பாட்டுலாம் இருக்கும். அண்ணாச்சினாவே சாப்பாடு வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பா அண்ணாச்சி அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும் சரி கணேஷ் அதை நடத்துறாரு. இது வந்து உண்மையிலேயே உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆர்டருக்கு, அப்புறமேல வந்து நான்வெஜ், சைவம் அசைவம் வாங்க ரெண்டுமே வந்து நீங்க ஃபங்க்ஷனுக்குலாம் அட்டன் பண்ணீங்கன்னா ஆர்டர் கொடுத்து கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. சரி, வள வளன்னு பேச இஸ்மாயிலே, வாங்க சாப்பிடுவோம் சொல்றீங்க, வாங்க சாப்பிடுவோம். ஹாய் கைஸ், நான் உங்களை ஐடி ஸ்மைல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கல்யாண சமய சாதம் காய்கறிகள் பிரமாதமாங்க அந்த மாதிரி ஒரு சாப்பாடு வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, கணேசார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாறு வந்து நமக்கு வந்து ஒரு ஹோட்டல் ஒன்று வச்சிருக்காங்க. குழம்பு அண்ணாச்சி குழம்பு கடை அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. சூப்பரான ஒரு அண்ணாச்சினாவே வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அங்கே தான் நம்ம சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலாக அந்த சாப்பாடுல என்னென்ன இருக்கு, மீன் குழம்பு இருக்கு அப்படின்னு பார்ப்போம். அது இல்லாம நம்ம சாப்பிட்டுக்கிட்டே நிறைய விஷயங்கள் பேசுவோம். இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பஸ் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். நீங்களும் வந்து ஆர்வமா இருக்கீங்க. அண்ணாச்சி குழம்பு கடைன்னு சொன்னாவே எப்படின்னா ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். குழம்பு எப்படின்னா உங்க வீட்டுல இருக்கீங்க, திடீர்னு ரைஸ் ஒன்று இருக்கு, குழம்பு ஆக்க முடியல, கஷ்டமா இருக்குன்னா நோ ப்ராப்ளம். அந்த கடைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு குழம்பு, கறி குழம்பு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு கொடுப்பாங்க. நான் வந்து ஒரு பார்சல் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி. ஃபிஷ்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சாரு. என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். செம்ம இன்ட்ரெஸ்டாக இருக்கேன், நீங்களும் செம்ம இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்கன்னு தெரியுது.
சரியான பசிங்க. ஓகே ஓகே, நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரைஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ரைஸ் வந்து அழகான முறையில் வந்து பேக் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ரைஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி கொட்டுவோம். ரைஸ் கொட்டியாச்சு. ஓகே, இதுக்குள்ள வச்சுருவோம். அடுத்தது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபிஷ்ஷு. ஓகே, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. அதை எடுத்துருவோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு கூட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அதையும் ஓப்பன் பண்ணுவோம். பீட்ரூட் கூட்டு, வாவ், சூப்பர். அடுத்தது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து சாம்பார். ஆஹா, மீன் குழம்புன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி அதுதான் தெரியுது. மீன் குழம்பு மாதிரியும் இருக்குது, சாம்பார் மாதிரி இருக்குது. ரெண்டும் மிஸ்ஸிக்கில் இருந்தனால நம்ம எதுவும் கண்டுபிடிக்க முடியல. இந்த குடிச்சு பார்த்துருவோம். பக்காவாக இது வந்து ஒரு மீன் குழம்பு தான். ஓகே, இது மிளகு ஊற்றிக்குவோம். மீன் குழம்பு இல்லை, ஆக்சுவலாக இது சாம்பார் தான். ஏன்னா சாம்பாரும் மீன் குழம்பு மாதிரி இருக்குது, அது இது மாதிரி இருக்குன்னா வேற லெவலில் இருக்குது. ஏன்னா நான் வந்து தான் சொன்னேன், டேஸ்ட் அந்த மாதிரி இருக்குது. ஆஹா, ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்கிறதுனால மிக்சிங்கில் அப்படி இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சாம்பாரை வந்து டேஸ்ட் பண்ணிடுவோம். சாம்பார் தான் இன்னைக்கு மெயின். ஓகேவா? என்னதான் பிரியாணி இருந்தாலும் சைவ பக்கம் தான் போவாங்க. ஆஹா, தரமாக சாப்பாடுங்க, முள்ளங்கியே இருக்கு. பீட்ரூட் எடுத்துப்போம். கையை வைக்க முடியல, கொதிக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து மீன் குழம்புன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக மீன் குழம்பு தான். அண்ணாச்சி ஹோட்டலுக்கு போங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்கு, பழைய இந்தியன் பேங்க் இருக்கும், அருண் ஐஸ்கிரீம் இருக்கும், அந்த காம்ப்ளெக்ஸில் தான் இருக்குது. மீன் குழம்பு தான். மீன் இருக்கா? ஏய், மீன் குழம்பு இல்லை, ஆக்சுவலாக இது சிக்கன் குழம்பு கொடுத்துருக்காங்க. சாம்பார் ஒன்று இருக்குது, மீன் குழம்புன்னு நினச்சேன். ஆக்சுவலாக மீன் குழம்புல சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா. உங்களுக்கு வந்து 120 ரூபாய்க்கு இந்த சாப்பாடு கொடுக்குறாங்க. ஓகேவா? ஆஹா, தரமாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கனும் கிடக்கு. ஓகேவா?
அண்ணாச்சி குழம்பு கடையில் வந்து ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புன்னு சொன்ன உடனே தான் வேறமே விளங்குது எனக்கு. ஒரு சிக்கன் குழம்பும் இருக்குது, சாம்பாரும் இருக்குது, இது வந்து மீன் குழம்புன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் மீன் குழம்பு தான் இருக்குன்னு நினச்சி பார்த்தேன். அதில் எல்லாமே மாற்றமாக இருந்துச்சு. இப்போ இதை ஊற்றி பார்ப்போம். கண்டிப்பாக மீன் குழம்பு தாங்க. ஏன்னா நான் வந்து சிக்கன்னு கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். அது வந்து சிக்கனு, இது வந்து ஃபிஷ்ஷு தான். எடுக்கும் போதே மீன் வருது பார்த்தீங்களா? ஃபஸ்ட் டேஸ்ட் பண்ணிடுவோம். ஆஹா, நம்ம டேஸ்ட்டுங்க. ஃபிஷ்ஷு ஒன்று கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு ஆக்சுவலாக அந்த சாப்பாடோட சேர்ந்த ஒரு ஃபிஷ். ஓகேவா? அது உங்களுக்கு 120 ரூபாவில் வந்துடும். ஓகேவா? இப்போ மீன் தனியாக கேட்டிங்கன்னாவே நான் திருவாரூரில் சாப்பிடும் போது எக்ஸ்ட்ரா 40 ரூபா கேட்டாங்க ஒரு மீனுக்கு. ஆஹா, செம்ம டேஸ்ட்டு. அடுத்தது வந்து கூட்டு இருக்குது ஆக்சுவலாக. ஓகேவா? அதையும் ஓப்பன் பண்ணிடுவோம். கூட்டு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபேவரட்டாக சாப்பிடக்கூடிய ரசம் இருக்குது. ஓகேவா? சாப்பிட்டு முடிச்சு நான் குடிச்சிடுவேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பார்த்துருவேன். இது எல்லாமே தனியாக வேணா நீங்கள் வாங்கிக்கலாம் அந்த கடையில். ஓகேவா? அண்ணாச்சி கடையில் வாங்கிக்கலாம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வீட்டுக்கு வந்து இப்போ ஃபங்க்ஷனுக்கு செய்யணும்னு வச்சுக்கலாம். நான் வந்து மீனானத்தில் ஃப்ரெஷ் பண்ணி சாப்பிடலாம் ரசத்தை. ஓகேவா? உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்து சைவம் அசைவம் வந்து வேணும்னா ஆர்டர் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். டிஸ்கிரிப்ஷன் லொக்கேஷன் நம்பர் எல்லாம் கொடுக்குறேன். ஆஹா, கூட்டு அருமையாக இருக்குது. இந்த வாழை இலையில சாப்பிட்றதுங்கிறது செம்ம விஷயம். அது சோத்தை இழுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கும். சாப்பாடை மோட்டத்தனமாக சாப்பிட்லாம். 100 ரூபாய்க்கு சாப்பாடு. ஓகேவா? ரவி கூட பக்கத்தில் தான் கடை இருக்குது. ஆக்சுவலாக கேட்டால் சொல்லுவாங்க கடை எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. மிஸ்ஸை போகிறேன். முள்ளே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. கொதிக்க கொதிக்க சுடுத்தண்ணி எப்படி கொதிச்சா ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி ரசத்தில் குடிச்சா அப்படி இருக்கும். சொல்ல முடியாத டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக அண்ணாச்சி குழம்பு கடையில் போய் ட்ரை பண்ணுங்க. ஈவினிங்கில் வந்து பரோட்டா இட்லி இருக்குது. அப்புறம் இன்னொரு குழம்பு ஒன்று பெஸ்ட்டாக இருக்குது. ஓகேவா? குழம்புனாவே உங்களுக்கு இப்போ ருசி ஆயிருக்கும். அப்படின்னா நைட்டில் குழம்புன்னு யோசிக்கிறீங்க. கண்டிப்பாக கால் பண்ணி கேளுங்க. கடை டிஸ்கிரிப்ஷன் நம்பர் போடுறேன், கேட்டுட்டு சாப்பிடுங்க.
கண்டிப்பாக அண்ணாச்சி கடை பற்றி போட்டிருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பிள்ளைங்க விட்டுருங்க. அதுவும் இல்லாமல் கணேஷ் கட்சிக்கு போங்க, ஆர்டர் பண்ணுங்க, சாப்பிடுங்க. ஒரு நல்லா இருக்கும். ஒரு நல்லா இருந்தால் தான் கண்டிப்பாக நல்லா இருக்கு நான் சொல்லுவேன். நல்லா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன். 100% எல்லாமே நல்லா இருக்கு. குழம்பு கடை அப்படின்னு ஃபேமஸாக நம்ம நினைப்போம். ஒரு மீன் வாங்கினா ஒரு என்னான்னு இருக்கும், ஒரு மீன் குழம்பு இருக்கும், ஒரு மீன் இருக்கும், அது கூட்டு இருக்கும், அப்படி தான் இருக்கும். இது அப்படி இல்லாமல் சிக்கன் குழம்பும் இருக்குது, மீன் குழம்பும் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 கூட்டு இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போ வருது. கண்டிப்பாக எல்லாமே சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஒரு 120 ரூபாய்க்கு தரமா சாப்பாடு கிடைக்குதுன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணாம கணேஷா தான் உரிமையாளர், கடைக்கு போங்க. அது எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா ரவி கூட, ரவி கடை, ரவி போகிற கடைக்கு தெரியும். கொஞ்சம் அப்படியே பிரிண்ட்ல வந்தீங்கன்னா பழைய இந்தியன் பேங்க் இருக்கும், அருண் ஐஸ்கிரீம் கஃபே இருக்கும். அந்த காம சந்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாச்சி குழம்பு கடையாக இருக்கும். கண்டிப்பாக போய் சாப்பிட்டு வாங்கி பாருங்க. 120 ரூபா சொன்னோம்னா தரமான சாப்பாடுங்க. நான் சாப்பாட்டுக்காக கிடைக்காகலாம் சொல்லல, நேச்சுரலாக உண்மையே நல்லா இருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை பதிவிடுங்க. இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். அதை விட உங்களோட பாய்.